Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy 63 படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் உள்ள பின்னி மில்லில் முடித்துவிட்டு அடுத்ததாக பிரசாத் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பை நடத்தி வருகிறார்கள். 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்படும் இப்படம் தமிழ் சினிமாவின் திரைப்பயணத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தளபதியின் படத்துக்கு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. இதனால் அனைத்து ரசிகர்களும் தற்போது காத்திருப்பது தளபதி 63 படம்தான். இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்காகவும் ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் மதுரையில் உள்ள விஜய் ரசிகர்கள் தினம் தினம் புதிய போஸ்டர்களை ஒட்டி மரண மாஸ் காட்டி வருகிறார்கள். அதாவது அந்த போஸ்டரில் அன்று சாதா மனிதன், இன்று சாதனை மனிதன், நாளை சரித்திர மனிதன் என்று தளபதி 63 படத்திற்காக ஆவலோடு காத்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். அதேபோல் இதற்கு போட்டியாக திண்டுக்கல்லில் உள்ள விஜய் ரசிகர்கள் அடித்த போஸ்டரில் ஏங்கிய ரசிகர்களை தன் குடும்பமாக நினைக்கும் இவர்தான் எங்கள் தளபதி என்று கூறி வெயிட்டிங் ஃபார் தளபதி 63 இப்படிக்கு திண்டுக்கல் விஜய் குடும்பம் என்று குறிப்பிட்டுள்ளனர். போஸ்டர் அடிப்பதில் என்ன ஆச்சரியம் இருக்கு என்று கேட்கிறீர்களா? எப்பொழுதுமே தளபதி படம் வெளிவரும் போது ஒரு மாதத்திற்கு முன்பே போஸ்டர் அடிப்பதுதான் வழக்கம். ஆனால் படம் வெளியாவதற்கு 7 மாதத்திற்கு முன்பே போஸ்டர் அடிப்பதுதான் ரசிகர்களின் ஆர்வத்தை மக்களுக்கே புரிய வைத்துள்ளது தளபதி 63. சரி, இது போன்ற தளபதி 63 அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.